கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. சங்கீதம் எண்பத்தி மூன்றாம் சங்கீதம். இது ஒரு ஆசாபின் சங்கீதம். ஆசாப் தேவனை நோக்கி பாடின ஒரு சங்கீதம். விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். பாடல் வழியாக விண்ணப்பத்தை ஏறெடுத்து, என் தேவனே நீர் மௌனமாயிராதையும் பேசாமல் இராதையும், என் தேவனே சும்மா இராதையும், உம்முடைய சத்துருக்கள் கொந்தளித்து உம்முடைய பகைஞர் தலையெடுக்கிறார்கள். சத்துருக்கள் முற்றிலும் தேசத்தை சுற்றிலும் ஒன்று ரெண்டு சத்துருக்கள் இல்லை, ஏகப்பட்ட தேசங்கள் எதிர்த்து தேவனுடைய ஜனங்களுடைய தேசங்களுக்கு விரோதமாய் போராடுகிறது. இப்படி போராடுகிற நேரத்துல நீர் பாரும், நீங்க கவனிங்க, நீங்க யுத்தத்துக்கு எழும்புங்க ஆண்டவரே, நீங்க சும்மா இருக்காதீங்க, பாருங்க உங்களுடைய சத்துருக்கள் எவ்வளவாய் தலையெடுக்கிறார்கள் தலையெடுத்திருக்கிறார்கள் என்பதை பாருங்க, எவ்வளவு தூரம் கொந்தளித்து நிற்கிறாங்கன்னு பாருங்க அப்படின்னு ஆண்டவர்ட்ட ஜெபம். இந்த ரெண்டு வசனத்துக்கு அடுத்து அதுக்கடுத்து எல்லாமே எந்தெந்த தேசங்கள்லாம் வருதுங்கிறத பற்றி இங்கே பாடிக்கிறார். அந்த பக்கம் ஒரு தேசம் வருது, இந்த பக்கம் ஒரு தேசம் வருது, சுற்றி நெருக்கங்கள், நாலா திசைகளிலும் தேசங்கள் தேவனுடைய ஜனங்களை நோக்கி நெருக்குது. ஜனங்களுக்கு விரோதமான போராட்டம் வருது. பெரிய ஒரு யுத்தத்தின் காலங்கள். சுற்றிலும் எதிரி படைகள் ஒன்று இணைந்து தேவனுடைய ஜனங்களின் தேசத்தை நெருக்க வேண்டும் என்று போராடுகிறது. அப்படிப்பட்ட வேளையில் ஆசாப்பு இப்படி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்து கொண்டு யார் யார் எப்படி நெருக்கி வராங்க எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட அறிவிச்சுட்டு ஆண்டவரை நோக்கி, இப்படியாக ஒரு காலத்தில் செய்தீர்ல அதே போல செய்யும் என்று ஜெபம் பண்ணுகிறார். எப்படி பார்த்தீங்களா, அதை என்ன செய்யும் ஜெபம் பண்ணுகிறாரு. ஒன்பது பத்தாம் வசனத்தை படிங்க. மீதியானருக்கு செய்தது போலவும் கீசோன் என்னும் ஆற்றண்டை எந்தோரிலே அழிக்கப்பட்டு நிலத்துக்கு எருவாய் போன சிசரா யாபின் என்பவர்களுக்கு செய்தது போலவும் அவர்களுக்கு செய்யும். பாருங்க, வேதாகமத்தை நன்றாக வாசித்து அதை கை கொண்டு வாழ்கிறவர்களுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி வந்தாலும் ஆண்டவரிடத்துல அந்த நெருக்கடிக்கு முதலாவது இந்த மனிதர்கள் காரணமாக இருக்கிறார்களா என்பதை அறிக்கையிட்டு, அப்படி இல்லை என்கிற பட்சத்தில் இவ்வாறாக நீர் இங்கே செய்தீரே, பரிசுத்த வேதாகமத்திலே நாங்கள் வாசிக்கிறோமே, இந்த தேசத்துக்கு நீர் இப்படி செய்தவர் அல்லவா, எங்களுக்கும் நீர் இப்படி செய்யும் என்கிற போது அவர் செய்வார். இதை விட்டுட்டு என்னத்தையோ போட்டு ஜெபம் பண்ணுவாங்க, அலப்புவாங்க ஜெபத்துல, அதெல்லாம் ஆண்டவர் கேட்பாரான்னு தெரியாது. தெளிவான ஒரு விண்ணப்பம், தெளிவான ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்து அந்த பாடலை பாடுகிறார். மீதியானிற்கு செய்தது போலவும் யாபின் சிசரா என்பவர்களுக்கு செய்தது போலவும் நீர் செய்யும்.
இது எங்க இருக்குது அப்படின்னா நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல இருக்கு. மீதியானியருக்கு ஆண்டவர் மிகவும் சிறியவனாகிய ஒரு கிதியோனை தேவன் தேர்ந்தெடுத்து வெறும் நானூறு பேரை வச்சு தேவனுடைய ஜனங்களுக்கு ரட்சிப்பை தந்தார். மீதியானியரை முறியடித்தார். இங்கு யாபின் சிசரா சொல்லப்படுகிறது யாருன்னா கானானிய ராஜாவும் சேனாபதியுமாகிய அந்த இரண்டு பேருடைய பெயர். கானானிய ராஜா பெயர் வந்து யாபின், அவனுக்கு இருந்த சேனாபதியுடைய பெயர் வந்து சிசரா. இந்த இரண்டு பேரும் ஒரு நாளில் தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாய் போரிட்டு வந்த காலத்துல அன்றைக்கு ஒரு பெண்ணு தான் அன்னைக்கு தேவனுக்கு பயந்து உண்மையா இருந்த அந்த தேசத்திலையும் அந்த பெண்ணோடு தேவன் இடைப்பட்டு ஜனங்களுக்கு தேவையான எல்லா ரகசியங்களையும் கற்றுக் கொடுக்கிறார். அப்போ அந்த பெண்ணிடத்துல ஆலோசனையை கேட்க காத்திருந்த இஸ்ரவேலின் கோத்திரங்களை எத்தனை பேரும் பார்த்தா ரெண்டு கோத்திரம் அந்த பெண்ணை நம்பி இருந்துச்சு. இந்த இரண்டு கோத்திரங்களும் தெபரால்கிட்ட ஆலோசனை கேட்க காத்திருக்கு. தெபரால் தேவ சந்நிதியிலே அமர்ந்து ஆலோசனை வாங்குவாள். இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் சபையில இருக்கத்தான் செய்றீங்க. உங்களுடைய குடும்பத்துக்காவது தேவனுடைய சன்னிதானத்துல உட்கார்ந்து ஆலோசனை வாங்குற அளவுக்கு ஒருத்தங்க இருக்கீங்களான்னா இருந்தா நலமா இருக்கும். அந்த அளவுக்கு தேவனோடு இணையணும். அன்னைக்கு தேசத்துல இருந்த எல்லாரும் எங்க போனாங்கன்னு தெரியல. ஆனா தேவன் தன்னை நம்பி இருக்கிற ஒரு பெண்ணை பயன்படுத்துகிறார். அந்த பெண்ணிடத்துல தீர்க்கதரிசனம் கேட்குறாங்க, நாங்க எப்படி இதை மேற்கொள்ள, இப்படி நெருங்கி வராங்களே, நாங்க என்ன செய்ய அப்படின்னு. அவளுக்கு அருமையான தேவனுடைய வார்த்தையை கொடுத்து, பாராக் என்கிற ஒரு மனுஷன், அவன் தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷன். தெபரால் சொல்லுகிறா, உன்னை கொண்டு தேவன் தேசத்தை ரட்சிப்பார் என்று. எதிர் தேசத்து அந்த கூட்டங்களை பார்க்கும்போது இந்த யாபின் ராஜா தொள்ளாயிரம் ரதங்களை கையில வச்சிருக்கிறான். தொள்ளாயிரம் ரதங்கள் அவன் கையில இருக்குது. இங்க பாராக்குடைய படைகள்ல செபுலோன் நப்தலி கூட்டத்துக்குள்ள பாத்தீங்கன்னா பதினாயிரம் பேர் தான் போர் வீரர்களையும் இஸ்ரவேல்ல. அங்க யாபின் ராஜாட்ட தொள்ளாயிரம் ரதம் மட்டும் இருக்குது. ரதம் மட்டும் தொள்ளாயிரம். அப்போ அதுக்கு ஏறக்கூடிய மக்கள், எதிர்த்து போராடக்கூடிய படை வீரர்கள்னு எத்தனை பேர் இருப்பாங்க? என்ன எண்ணிக்கை கடங்காத கூட்டம் அவன்கிட்ட இருக்குது. அவன் கூட்டத்தை நம்பி வருகிறான் யாபின். இங்கு அருமையான தெபரால் தேவனுடைய திட்டத்தை தருகிறாள். ஒரு மனுஷனாகிய பாராக்கை நோக்கி சொல்கிறார், நீ எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணு, தேவன் இன்னைக்கு உனக்கு வெற்றியை தந்துட்டார். ஆனால் பாராக்கு நடுங்குகிறான், பயப்படுகிறான். சொல்லுகிறான் அவர் தெபரால்கிட்டேயும், ஏன் ஒருத்தனை வச்சு தேவன் எப்படி ரட்சிப்பு தருவாரு, இது நடக்குமா அப்படின்றது. உடனே அவள் ஒரு வார்த்தையை சொல்லுகிறா, இது நடக்கும், ஆனாலும் அந்த தேசத்து ராஜாவை நீ முறியடிக்க போறதில்ல, இந்த தேசத்துல இருக்க ஒரு பெண் முறியடிப்பார், ஒரு பெண்ணின் கையில அதை ஒப்பு கொடுத்துருவா, நீ பாரு. ஏன்னா இவன் பதினாயிரம் பேரை கூட வச்சுக்கிட்டுமே இது நடக்குமான்னு இருக்கான். ஆனா ஆண்டவருக்கு அநேகரை கொண்டாய்களும் கொஞ்ச பேரை கொண்டாய்களும் வெற்றி தருவது அவருக்கு லேசான காரியம். நீ இந்த அளவுக்கு இவ்வளவு தூரம் சேனையை வச்சுக்கிட்டும் அவன் சேனை பெருசு, நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது, இது எப்படி நடக்கும்னு கேட்குறியா? ஒரே ஒரு பெண்ணு, எதிரிகளை முறியடிப்பா பார் அப்படின்ட்டு. அதே போல நடக்குது. அந்த காரியத்தை எவ்வளவு வாசித்து நேசித்து தன்னுடைய இருதயத்தில் நிறுத்தியிருப்பாரானால் இந்த ஆசாப் இப்படி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்க முடியுது. அன்று கானானியனாகிய யாபீனுக்கும் சிசராவுக்கும் செய்தது போல இன்னைக்கு நீ செய்யும். கர்த்தர் நிச்சயமாகவே அன்னைக்கு அப்படி செய்தார். சுற்றி இத்தனை படைகள் சூழ்ந்திருக்கத்தக்க அத்தனையும் ஆண்டவர் முறியடிச்சு தேவனுடைய ஜனங்களை மீண்டும் ஆண்டவர் தலை நிமிரச் செய்தார். கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. இதைத்தான் நம்ம அங்கே நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் பா சொன்ன காரியங்கள் எல்லாவற்றையும். நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரம் இரண்டு மூன்றாம் வசனம். ஆகையால் கர்த்தர் அவர்களை ஆத்சோரில் ஆளுகிற யாபின் என்னும் கானானியுடைய ராஜாவின் கையிலே விற்று போட்டார். அவனுடைய சேனாபதிக்கு சிசரா என்று பெயர். அவன் புறஜாதிகளுடைய பட்டணமாகிய அராசேத்திலே குடியிருந்தான். அவனுக்கு தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது. அவன் இஸ்ரவேல் புத்திரரை இருபது வருஷம் கொடுமையாய் ஒடுக்கினான். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார். இருபது வருஷமும் ஒடுக்கி ஆண்டவன் ஒருவன். இப்ப என்னன்னா அதுல இருந்து மீட்கப்பட்டா போதும்னு இஸ்ரவேல் ஜனங்க தேவனை நோக்கி முறையிடுறாங்க, ஜெபம் பண்றாங்க. ஆனால் ஆண்டவர் தெபொராளை கொண்டு இந்த இஸ்ரவேலுக்கு சொல்வது என்ன? அவர்களிடத்திலிருந்து உன்னை மீட்பது மாத்திரமல்ல, அவர்களை முற்றுமுடிய முறியடிக்கிறேன் பார் அப்படிங்கிறார். எத்தனை வருட பாவசாப காரியங்கள்ல எவ்வளவுதான் கொடூரமான காரியங்களை நீங்க சிக்குண்டு விடுதலை பெற முடியாம இருந்தாலும், குடும்பத்தில் நடக்கிற சூழ்ச்சியில, கடன் பாரங்கள் மத்தியில, வேலை ஸ்தலங்கள் மத்தியில ஒடுக்கப்பட்டவங்களா நீங்க இருந்தாலும், நீங்கள் தேவனை நோக்கி முறையிட்டா இதுல இருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்சா போதும் நீங்க நினைப்பீங்க. ஆனா ஆண்டவர் முற்றுமுடிய விடுவிக்கிறவர். அவர் முற்றுமுடிய உங்களை விடுவிப்பார். அவர் ரட்சித்தா ஏதோ ஒரு பக்கம் மட்டும் ரட்சித்துட்டு மற்ற பக்கம் நீங்க இப்படியே இருந்துக்கோங்கன்னு மீண்டும் ஒரு அடிமைக்கு அர்ப்பணிக்கிறவர் அல்ல. அவர் முற்றுமுடிய விடுவித்து அழகு பார்க்கிற கர்த்தர். அவருடைய விடுதலையை இன்னும் விசுவாசிங்க. கொஞ்சம் கொஞ்சம் விடுதலை ஆயிட்டு நானும் விடுதலையா இருக்கேன், நானும் விடுதலையா இருக்கேன், நானும் கிறிஸ்தவன், நானும் கிறிஸ்தவனுமா. இவன் என்ன கிறிஸ்தவன்? தன்னுடைய சொந்த ஜனங்களுக்கு நம்ம தான் இன்னைக்கு ஆண்டவர் நோக்கி பார்க்குறோம். நம்ம விடுகிற சத்தம் எல்லா ஜனத்துக்கும் போகணும், ஆண்டவருக்கும் எட்டணும். அப்போ ஒரு தெளிவான ஜெபம் வேணும்ல. எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு எத்தனையோ வருட கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வேதம் வாசிக்க தெரியாது. வேதம் வாசிச்சா திணறு திணறுன்னு திணறுவாங்க, ஒரு எழுத்து தெரியாது. ஆனால் பல படிப்பு படித்தவங்க இருப்பாங்க, பல டிகிரி படிச்சிருப்பாங்க, ஒரு பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்க தெரியாது. எங்கே கொண்டு போய் சொல்றது இந்த கொடுமையை? ஜெபிக்கணும்னு சொல்லிட்டா போதும் திணறுவாங்க. ஒரு வார்த்தை சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி ஜெபிக்க தெரியாது. சில பேருக்கு நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, ஆனால் ஆவில நிரம்பி ஜெபிக்க தெரியாது.
ஆவியில நிரம்பி ஜெபிக்கும் போது தான் அங்கு முதலாவது ஜெபிக்கிறவங்க ஒரு விடுதலையை பார்ப்பாங்க. அடுத்து சுற்றி இருக்கிறவங்களே அந்த விடுதலை பரவும். சும்மா வாய்க்கு வந்ததை ஜெபமா ஜெபம்னு நினைச்சு பண்ணிக்கிட்டே இருந்தா என்னத்தை கொண்டு போய் சொல்றது? ஜெபம்னா விடுவிக்கும். ஆசாப் நோக்கி பார்க்கிறான் கர்த்தரை, தேவன் விடுவித்தார். அன்று தேவனுடைய ஜனங்கள் இந்த யாபின் ராஜாவின் போராட்டத்தின் நிமித்தமாய் தேவனை நோக்கி பார்த்தார்கள், தேவன் அவர்களை விடுவித்தார். அந்த அளவுக்கு தேவன் பதில் தந்தார். இவர்கள் அவன் கையிலிருந்து ஒடுக்கப்படுகிற நிலைமை மட்டும் எங்களுக்கு மாறினா போதுங்காங்க. ஆனா ஆண்டவர் வச்சிருந்த திட்டம் என்ன? அவன் இல்லாமே போயிடுவான், நான் உன்னை விடுவிக்கிறேன் பாருன்னு சொல்லி அப்படி ஒரு விடுதலையை தேவன் வச்சிருந்தார். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, எதிர் தேசத்து ராஜா தொள்ளாயிரம் ரதங்களையும் எடுத்துக்கொண்டு போராட வருகிறான். இங்கு பதினாயிரம் பேரை வச்சுக்கிட்டு பாராக் போய் கொண்டிருக்கிறான். ஆண்டவர் பாராக்கின் கையிலே யாபினை ஒப்பு கொடுத்து விட்டார். அங்க இருக்கிற அத்தனை ரதங்களையும் சேனைகளையும் சுட்டெரிச்சு அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சேனாதிபதி பேர் சிசரா. அவன் எல்லாவற்றையும் விட்டுட்டு கால்நடையா ஓட ஆரம்பிச்சிட்டான். ஓடி உயிர் பிழைச்சா போதும்னு ஓடுனா கூடாரவாசிகளாக தான் அன்னைக்கு தேவனுடைய ஜனங்கள் இருப்பாங்க. அந்த கூடாரத்துக்கு ஒரு கூடாரத்தில் போய் அடைக்கலம் தேடி உட்கார்றான். எனக்கு கொஞ்சம் இடம் கொடுமா, என்னை இப்படி கொல்ல வராங்க, எனக்கு எப்படியாவது ஒரு இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அவள் பார்க்குறா, உள்ளே எவ்வாறும் அப்படின்ட்டு குளிர் காய குளிர் காஞ்சிக்கிட்டு இரும் அப்படின்ட்டு நல்ல ஒரு போர்வை எடுத்து அவனுக்கு மூட கொடுக்கும். ஆனால் இந்த பெண் யாரு? இஸ்ரவேல். அவள் பேர் யாகேல். இத்தனை கொடூரங்கள் இருக்கத்தக்க இவன் சேனை சேனாதிபதி எப்போ வந்து இஸ்ரவேலை பிடிச்சிட்டு போவான்னு பயத்தில் இருந்த கூடாரத்துக்குள்ள இருந்த பெண் மத்தியில் அந்த கூடாரத்தில் அடைக்கலம் தேடி வர்ற அளவுக்கு ஆண்டவர் அவனை வச்சுட்டார். கால்நடையாக நடந்து ஓடி போயிருக்கான். விடுவாளா? தேவனுடைய ஜனங்களை கெடுத்தவனே இரு. கூடார ஆணியை எடுத்தான். அவன் படுத்து கண்ணாசர் ஒரே அடி செத்தே போயிட்டான். தூக்கத்திலே செத்து போயிட்டான். வேதவசனம் அப்படிதான் சொல்லுது. எல்லாரும் வாங்க, சேனாதிபதி சேனாதிபதி செத்து போயிட்டான். இன்னும் என்ன, அவனை ஈஸியாக பிடிச்சிடலாம். அவனை அழகா முறியடிச்சு யாபினை முறியடித்து அன்று தேவனுடைய ஜனங்கள் வெற்றியை பெற்றார்கள். தேவன் முன்னின்றா உங்களுக்கு விரோதமாக எத்தனை பாவ சாபம், இச்சையின் போராட்டங்கள், கடினமான போராட்டங்கள் எது வந்தாலும் உங்களுக்கு அதை முறியடித்து கொடுக்க அவர் வல்லவராக தான் இருக்கிறார். அவர் முன்னிற்க நீங்கள் முதலாவது உங்களுடைய மனதை அடக்க வேண்டும். எங்கிட்டு வருமோ, எப்படி நடக்குமோ, நம்ம எப்படி தப்பிப்போமோ, நம்ம எப்படி தான் இதுலேருந்து மீட்கப்படுவோமோங்கிற பயம் உங்களுக்கு நீங்கி தேவனால் எல்லாம் கூடும் என்கிற விசுவாசம் வரணும். அந்த விசுவாசம் உங்களுக்கு வரணுமானால் நீங்கள் வேதாகமத்தை நன்றாக வாசிக்கணும்.
அப்படி அர்த்தம் தெரிஞ்சு தெளிவு தெரிஞ்சு நீங்க வாசிக்கும் போது தான் ஆண்டவர்கிட்ட முதலாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க ஜெபிக்கிற வேலை எப்படி இருக்குன்னா, ஆண்டவர்கிட்ட பயந்து தான் நீங்க ஜெபிப்பீங்க. உலகத்தின் காரியங்களை நினைச்சு உங்களுக்கு பயம் வந்து அந்த பயத்தை தான் முழங்கால் போடுவீங்க. ஆனா உங்களுடைய ஜெபங்கள் ஸ்தோத்திரப்பலிகளாய் பெருகிட்டே இருக்கும்போது ஆண்டவர் இத்தனை வெற்றியை தந்தவர் நமக்கும் தருவார்ல அப்படிங்கிற ஒரு விசுவாசம் வந்து நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது சில காரியங்கள் சொல்ல ஆரம்பிங்க. இந்த மாதிரி இவர்களை முறியடித்தீரே எங்களுக்கும் முறியடித்து தாரும் என்கிற ஒரு ஜெபத்தை எடுக்க முடியும். கர்த்தர் இறங்கிடுவார். சில பேர் எவ்வளவுதான் பரிசுத்த வேதாகமம் படித்தாலும் ஸ்தோத்திரப்பலி எல்லாமே செலுத்த தெரியும், நல்லா ஜெபம் பண்ண தெரியும். ஆனா அந்த நேரத்துல அந்த பயம் போவதற்கு என்ன சொல்லி ஜெபிக்கும் தெரியாது. அதுக்குத்தான் சபையை தேவன் வைத்திருக்கிறார். சபை ஊழியக்காரர்கள் அதற்குத்தான். எங்களால் தாங்க முடியாத போராட்டம் ஒன்று இருக்கு, நாங்கள் ஜெபிச்சு தான் பார்க்குறோம், ஆனால் எங்களால் விடுதலை பெறவே முடியல, இதை எப்படி நாங்கள் விடுதலை பெறேன்னு வரும்போது தேவன் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு உங்களுக்கு ஏற்ற வார்த்தையை வேதாகமத்திலிருந்து தருவார். நீங்கள் அநேக முறை வாசித்தாலும் அந்த வார்த்தை அன்னைக்கு உங்களுக்கு புரியாது. ஏன்னா சத்துருவின் திட்டம் அதுதான். அதை சொல்லி ஜெபிச்சா நீங்க விடுதலை வாங்கிடுவீங்க. ஆனா அந்த வார்த்தை மட்டும் உங்களுக்கு வராது, அது என்னன்னே தெரியாது. ஊழியக்காரத்திலிருந்து பேசும்போது அந்த வார்த்தையை சொல்வார், இந்த மாதிரி நீ இந்த ஜெபத்தை ஏறெடு, கர்த்தர் வெற்றி தருவார், நானும் ஜெபிக்கிறேன். இருவர் கூடினால் பெரிய விடுதலை உண்டாகும். அதுக்குத்தான் தேவன் சபையை வைத்திருக்கிறார், அதுக்குத்தான் தேவன் ஊழியர்களை வச்சிருக்கிறார். ஒரு வெற்றி கிடைக்க இந்த பாராக்கை போல தேவனுடைய மனுஷனையும் நாடணும். இன்னும் ஒன்று சொல்வதற்கு கீழ்ப்படியணும். இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், ஒரு வெற்றி கிடைக்க தானே உள்ள வந்தோம். அப்ப வெற்றியை தராம தேவன் விட்டுருவாரா? தேவன் தருவார், காத்திருக்க தெரியும். அதே போலதான் அன்றைக்கு ஆசா, அவன் தேவனுக்கு உண்மையா இருக்கிற மனுஷன். தேசத்துல எவ்வளவு நெருக்கடி வரும்போது ராஜா, இந்த ஆசா, மற்ற எல்லாரும் தீர்க்கதரிசிய வார்த்தைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுடைய ஜெபம் ஆண்டவர் நோக்கி போய்கிட்டே இருக்குது, விண்ணப்பத்தை ஏறெடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு விண்ணப்பத்தை தான் ஒரு வெளிப்பாடு வருது. ஒரு பிரசங்கம் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும்ல, நாத்தான் தீர்க்கதரிசியோ இல்லை யாரையோ கொண்டு தேவன் வந்து இப்படியெல்லாம் இன்னைக்கு முறியடிச்சாரு, இன்னைக்கு உங்களுக்கு இந்த வெற்றியை தருவார்னு பேசப்பட்டிருக்கும். அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீர் அந்த யாபினுக்கும் சிசராவுக்கும் செய்தது போல எங்களுக்கு நீர் செய்யும். ஆண்டவர் செய்தார், வெற்றியை பெற்றார்கள். அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலையும் வெற்றி வரும். எவ்வளவு பெரிய நெருக்கத்துல நீங்க இருந்தாலும் சரி, ரதங்களை நம்பும் மனிதர் முறிந்து விழுவார்கள், தேவனை நம்பும் நீங்களோ நிமிர்ந்து நிற்பீங்க. உங்களை முறியடிக்க நினைக்கிற எந்த ஒரு ஆயுதமோ பாவ காரியங்களோ கடன் காரியங்களோ விட முடியாத எத்தனை விதமான சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில இருந்தாலும் அத்தனையும் இயேசு என்னும் நாமத்தினாலே முறியடிக்கப்படும். கர்த்தர் உங்களுக்கு பெரிய வெற்றியை தருவார். ஆனால் சொல்லி ஜெபிக்க வேண்டிய விதம் எப்படிங்கிறத புரிந்து கொண்டு ஜெபத்தை ஏறெடுங்கள். அன்று ஆசா பேரெடுத்தது போல, அந்த யாபின் அந்த சிசராவுக்கு செய்தது போல நீர் எங்களுக்கு செய்து தாரும். கர்த்தர் அப்படியே செய்தார். அன்று இந்த சங்கீதக்காரர்களையும் அந்த தேசத்தையும் விடுவித்தார். அதுபோல உங்களையும் விடுவித்து நடத்த வல்லவர்.
எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த காரியம் வேண்டும் என்பதை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்க. பரிசுத்த வேதாகமத்தை நன்றாக வாசிங்க. ஒரு எழுத்துப்பிழை இல்லாமல் வாசிக்க பழகுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி தேடி வரும். நீங்க எதுல இருக்கணும், நீங்க எதுல வெற்றி அடையணுங்கிறது கர்த்தர் உங்களுக்கு முன்னமே தீர்மானித்து வச்சிருக்கிறாரு. நீங்க அலைந்து திரிந்து ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. அலையாத வாழ்க்கையை கர்த்தர் தர வல்லவர். அமர்ந்திருந்து நானே தேவன் என்று பாருங்கள் என்று சொன்னவர். தேவ சன்னிதானத்தில் அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தையை உற்று நோக்கி கவனித்து வாசித்து அதனுடைய அர்த்தத்தை தெரிந்து கொண்டு அதன்படி ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் கர்த்தர் தாமே முன்வந்து அவர்களுக்கு உதவி செய்கிறார், பலன் தருகிறார், விடுவிக்கிறார். அப்படி ஒரு காரியத்தை தான் தெபொராளின் மத்தியில இங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதே வெற்றியை இன்றைக்கு வரைக்கும் அடைகிறவர்கள் நிறைய பேர் உண்டு. இன்றைக்கு வந்திருக்கிற நீங்களும் இப்படிப்பட்ட வெற்றியை அடைந்து கொள்ளுங்கள். ஒரு தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறார். இதை உயிர் மூச்சாய் பிடித்து கொண்டு கர்த்தர்ட்ட ஜெபம் பண்ணி பாருங்க. உங்க வீட்டில் எவ்வளவு பெரிய போராட்டம் கண்ணீர்கள் இருந்தாலும் தேவனால் அதை மாற்ற முடியும், உங்களை விடுவிக்க முடியும், சாட்சி தூணாய் நிறுத்த முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.